அம்மா அம்மா, யாரது? அட விஜயா, வாமா. அண்ணி நல்லா இருக்கீங்களா? அண்ணி? ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரரு உன் பிள்ளைகளாம் நல்லா இருக்காமா? எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணி. இங்க அம்மாவை காணா? கொல்லப்புறத்துல தானே நின்றுகிட்டு இருந்தாங்க. இந்த கூப்பிடுற விஜயா, உட்காரு நீ. அத்தே அத்தே, விஜயா வந்திருக்கா பாருங்க. ஆ, இந்த வாரேன் வாரேன். அப்புறம் விஜயா, என்ன இந்த சைடே வர மாட்ற? அண்ணி, நானும் வரணும் தான் நினைப்பேன். எங்க அண்ணி? அவங்க வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும், பாப்பாவையும் ஸ்கூல்ல சேர்த்துட்டேன்ல அண்ணி, அதான் வர முடியல. என்னம்மா சொல்ற, உன் மகளை ஸ்கூல்ல சேர்த்துட்டியா? ஆமா அண்ணி, என் மகளை ஒன்னாவதுல சேர்த்து விட்டுட்டேன். சரிம்மா சரி. உன் மக அழுகாம போறாளா ஸ்கூலுக்கு? ஆ போறா அண்ணி. மக்களே விஜயா, அம்மா என்ன மக்கா திடுதிப்புன்னு வந்திருக்க? காலையில கூட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசுன ஒரு வார்த்தை சொல்லலையே. ஆமாம்மா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் வந்தேன். ஏன் மக்கா வாரது தான் வந்த, பேத்தியாலையும் மருமையிலையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. ஏம்மா, எப்ப பார்த்தாலும் உங்க மருமையே வேலை வேலை தானே கிடக்குறாங்க, அவங்க எங்க வரப்போறாங்க? இந்து குட்டியையும் கூப்பிட்டு பார்த்தேன், அவளும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாமா. நான் ஸ்கூலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டா. அப்புறம் எங்க நான் மல்லுக்கட்டி கூட்டிட்டு வர்றது? தாத்தா தாத்தா, இந்த குட்டி இப்பயே படிப்பாளி ஆயிட்டாளா? என்ன மக்கா விஜயா, பழக்கத்தெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, எதுவும் விசேஷமா? ஆமாமா, இந்த குட்டியும் வளர்ந்து பெரியவளா ஆயிக்கிட்டு இருக்காள்ல, அவளுக்கு காது குத்து வைக்கலாம்னு இருக்கம்மா. அடி சக்கனானா, இந்த குட்டிக்கு காது குத்த போறியா? சரிடி சரி, நான் வார நேரம் பூரா கேட்டுக்கிட்டே இருப்பா என் பேத்தியா. காது குத்து வைங்க பாட்டி, நான் பெரிய தோடு போடணும் போடணும்னு சொல்லிக்கிட்டே கிடப்பா. அதாம்மா அண்ணிட்டையும் அண்ணன்ட்டையும் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். அண்ணி, அண்ணே எங்க அண்ணி? இப்பதானே விஜயா உங்க அண்ணன் வேலைக்கு போறாங்க. என்னது, அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்களா? அண்ணனை எப்படியாவது புடிச்சிடலாம் சொல்லிட்டு வெள்ளனத்திலே கிளம்பி வந்தேன். ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்களேம்மா. அதனால என்ன விஜயா, அதான் உன் அண்ணி இருக்காங்கல்ல, அண்ணிட்ட கொடு. ஆ சரிம்மா. அண்ணி இந்தாங்க அண்ணி, என் மகளுக்கு காது குத்த போறோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்க வீட்டுக்கு வந்துருங்க அண்ணி. சரிம்மா விஜயா, இது நம்ம வீட்டு விசேஷம், நம்ம வராமலையா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறோம். சரி அண்ணி. கருமா விஜயா, எதுவும் உனக்கு ஜூஸ் கீஸ் போட்டு தரவா, டீ குடிக்கிறியா? அண்ணி எனக்கு டீயே போட்டு தாங்க, நான் குடிச்சிட்டு கிளம்பணும் அண்ணி. என்ன மக்கா சொல்ற, இப்பதானே வந்தா வந்த கையோட கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, செத்த இருந்துட்டு போமா. அம்மா இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும்லம்மா. அதெல்லாம் சொல்லிக்கலாம். உன் அண்ணே சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் வந்துருவான், அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்ல வேணாமா? இரு செத்த. அம்மா விஜயா, அதான் அம்மா சொல்றாங்கல்ல, அம்மா சொல்றது கேளுமா. அண்ணனும் வரவும் அண்ணன்டையும் சொல்லுமா. ஆமா மக்கா, பாரு நெளிஞ்சு எலும்பு தோலுமா இருக்கா. ராணி, என் மகளுக்கு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும், மட்டன் குழம்பு வச்சு சிக்கனை வறுத்துருமா. ஆ சரி தே, இந்த செய்றேன். அம்மா அதெல்லாம் வேணாமா. அடியே இருட்டி, என்னைக்கோ வந்துட்டு சுடு தண்ணியை கால்ல ஊத்துற மாதிரி பறந்துகிட்டே இருப்பா. ராணி, நீ போய் செய்யுமா. ஆ சரி தே, செய்யறேன். விஜயா உட்காருமா, உனக்கு சுட சுட டீயை போட்டு கொடுத்துட்டு வேலையை ஆரம்பிக்கிறேன், உட்காரு. ஆ சரிங்க அண்ணி. அம்மா உட்காருமா. விஜயா வாட்டி, கொல்லைக்குள்ள போய் உட்கார்ந்து பேசுவோம். ஏம்மா, இங்கேயே காத்து ஜிலு ஜிலுன்னு தானே வருது. அடியே கொல்லை போறதுக்கு வாடி, அம்மா எது சொன்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கும்ல, வா. ஆ சரிம்மா. அம்மா என்ன விஷயம், ஏன் கொல்லைக்குள்ள வந்து பேசிக்கிட்டு இருக்க? அடியே என் மருமக காரியோட ஆத்தா காரி வந்திருக்காட்டி, அவ தங்கச்சி காரியும் வீட்டுக்குள்ளவே இருக்கா, நான் பேசுறதெல்லாம் கேட்டு வாழுகல்லட்டி, அதே கொல்லப்புறத்துல வாட்டி பேசுவோம்னு சொன்னேன். இந்த அன்னைக்கு வேற வேலையே இல்லையாம்மா, அவங்க வீட்டுல இருந்து யாரையாச்சும் வர வச்சுக்கிட்டே இருப்பாங்களா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நான் வந்து இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்து கல்யாணம் முடிச்சு போனேன். இப்ப என்ன அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் விசேஷத்துக்கு தானே வந்துகிட்டு இருக்கேன். இந்த அண்ணி மட்டும் சரியான ஆளு, அவங்க வீட்டு ஆட்களை பூரா வாங்க வாங்க சொல்லி நல்லா ஆக்கி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அட ஆமாண்டி, இந்த குந்தாணி காரிக்கு அவங்க சொந்த பந்தமே நல்ல திண்டு ஆண்டு அனுபவிக்கணும், நம்ம நல்லது நல்லதெல்லாம் தின்றக்கூடாது. வயிற்றுல பிடிச்சபடி. இதுல வேற நீ நொண்ணி கறிட்ட சொல்லிட்டு நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு நிக்கிற. அவ உனக்குதான் ஒண்ணுமே செய்ய விட மாட்டாட்டி. அதே இருக்க சொன்னேன், உன் ஒண்ணு இந்த மாதிரி காது ஊத்து வச்சிருக்கேன், என் மகளுக்கு ஒரு பத்து பவன் போடுன்னு உரிமையா நீ கேளுடி. அவ மூலியமா கேட்க கூடாது. அவ கேட்டாலும் விட்டுருவாளா? நம்மளும் ஒரு பொம்பளை புள்ள வச்சிருக்கோம், அப்படிலாம் செய்ய முடியாது, ஒரு பவன் தான் போட முடியும்னு இவ மாத்தி விட்டு போடுவா. ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதே. நான் புத்தி மழுங்கி போய் போயிட்டு வரேன்னு கிளம்பிட்டேனே. இங்க பாருடி விஜயா, அம்மா சொல்றத கவனமா கேளு. உன் நொண்ணி கறிட்ட நகை விஷயத்தெல்லாம் பத்தி பேசாத. உன் அண்ணன்காரன் வேலையை விட்டு இப்ப வந்துருவேன், அவன்கிட்ட உரிமையா பத்து பவனுக்கு நகை போட சொல்லு. இந்த குந்தாணி கறியை வச்சுக்கிட்டும் சொல்லாத, அப்படியே கெடுத்து விட்டு புடுவா. ஆ சரிம்மா, சரி சரி. உன் நொண்ணிக்காரன் பஞ்சப்பாட்டுதான் பாடிக்கிட்டு கிடப்பான், அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதடி. அவன் நல்லாத்தே இருக்கேன். ஊர்ல இருந்து மச்சினிச்சிய வர சொல்லி நல்ல சோத்த போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆத்தாக்காரியும் வர வச்சிருக்காங்க. அவ எத்தனை நாள் கழிச்சு ஊருக்கு போவாளோ தெரியலட்டி. அவளுக்கு குடும்பமே ஆட்டமா ஆடுறாளுக. அம்மா அண்ணன் முன்னாடிலாம் இப்படிலாம் இல்லம்மா, அண்ணி தான் என்னத்தையோ சொல்லி மயக்கி வச்சிருக்காங்க. ஆமாண்டி விஜயா, ஒன்னு ஒண்ணு ஏதாச்சும் சொன்னா அப்படியே படம் எடுத்த பாம்பு மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்க. இங்க பாருடி, இத்தனை வருஷம் சென்று இப்பத்தே உன் வீட்டுல விசேஷம் வைக்கிற நல்லது வல்லது எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு வாங்கி புருவ சொல்லிவிட்டேன். இதுக்கப்புறம் இந்த குட்டி பெரிய மனுஷி ஆகிற வயசுதே, இன்னும் பத்து வருஷம் ஆகுதோ பதினஞ்சு வருஷம் ஆகுதோ. ஆ சரிம்மா சரிம்மா. இல்ல பத்து பவனுக்கு பெரிய கவுனர் மாலையும் நெக்லஸையும் உன் அண்ணன்ட்ட சொல்லி வாங்கிருட்டி. நல்லா புதுசா இப்ப உள்ள டிசைனை பார்த்து வாங்கு. அம்மா பத்து பவனு பத்து பவன் சொல்ற, அண்ணி போடுவாங்களா இல்ல அண்ணி போட விட்டுருவாங்களா? அடிய உன் புள்ளைக்கு தாய் மாமே அவன் தானடி, அவன் தானே போடணும். கடனை உடனே வாங்கி பாடட்டும். அதெல்லாம் போடுவான் போடுவான், நானும் சொல்றேன். ம் சரிம்மா. இங்க பாருட்டி விஜயா, உள்ளக்கா உன் நொன்னிக்கறியோட அம்மா எல்லாம் இருக்காங்க, அவள்கிட்ட எல்லாம் அளவா பேசு, உன் வாயை புடுங்குவாளுக. ம் ஆட்டி விஜயா, உன் நொன்னி வாராட்டி. விஜயா, நீ இங்கதான் நிக்கிறியாம்மா? உன்னை வீடு ஊரா தேடிக்கிட்டு வாரேன். அண்ணி வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சுல, அதான் கொய்யா மரத்துல கொய்யாக்கா காய்ச்சிருக்கான்னு பார்க்க வந்தா நீ. ஓ அப்படியாம்மா, எங்க கொய்யாக்கா மரத்துல கொய்யாவே காய்க்க மாட்டேங்குதுமா, பிஞ்சா இருந்துட்டு அப்படியே உதிர்ந்து போயிருது. ஓ அப்படியா, சரி உள்ளக்க வாமா, சுட சுட டீயை போட்டு வச்சிருக்கேன், வந்து குடி. ஆ இந்த வாரேன் அண்ணி. அத்தே நீங்களும் வாங்கத்தே, உங்களுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஆ இந்த வாரேன்.
என் கல்யாணம் எல்லாரோட சம்மதத்தோட நடக்கணும்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். ஆனா அப்பா புடிவாதமா நின்றுட்டாங்க. இப்ப நானும் பிரியாவும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்க போறோம். கடவுள் இப்படித்தான் எங்க தலையில எழுதி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இதை யாரால மாத்த முடியும்? எல்லாரோட சம்மதத்தோடையும் நல்லா ஜாம் ஜாம் நடக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டோம். ஆனா இப்ப பெத்த அம்மா அப்பாவுக்கு கூட தெரியாம கல்யாணம் பண்ண போறோம். அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, பிரியாவுக்கு எப்படி இருக்கும்? பிரியா ஆரம்பத்துல இருந்தே எங்க அக்கா மாமா அம்மா முன்னிலையில தான் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா நம்மளுக்கு யாருக்கும் தெரியாம தான் கல்யாணம் நடக்கணும்னு தலையில எழுதியிருக்கு பிரியா.
என்ன சிவா இங்க வந்து உட்காந்துருக்கான்? இப்படிலாம் உட்கார மாட்டானே, வீட்டுக்கு வந்தாலே நேரா ரூமுக்குள்ள தான் போய் உட்காந்துருப்பான். என்ன கவலையா வேற இருக்கான்? ஓ, அவன் விரும்புற பொண்ணை நினைச்சு வருத்தப்படுறான் போல இருக்கு. சிவா அப்பாவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் என்ன? பாவம் சிவா எவ்வளவு வாடி போய் இருக்கான். பெத்த பிள்ளைய சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம். ஆனா அவரு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் சொல்லிக்கிட்டு திரியிறாரு. சிவாக்கு நான் எதிர்த்துக்கிட்டு பேசினா என்னையே திட்டுறாரு. நான் அவருக்கு எதிர்த்துட்டு பேசினா இவன் என்னையே முறைச்சிக்கிட்டு போறான். நான் யாருக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும்? நடுவில் நின்றுக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். சிவா என்னைய மன்னிச்சிடறா. உங்க அப்பாவை எதிர்த்துக்கிட்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது. உங்க அப்பா உங்க அத்தையும் அத்தை மகளையும் வர வச்சுட்டாரு. அடுத்து கல்யாண ஏற்பாடுக்கான வேலையை மும்முரமா ஆரம்பிச்சிருவாருடா. சிவா உங்க அப்பா சொல்றதை கேளுடா. நான் கூட நினைச்சேன் பார்வதி மக திமிரு பிடிச்சவளா இருப்பா, அசிங்கமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ நல்ல ஹீரோயினி மாதிரிதான் இருக்கா. உனக்கு ஏத்த பொண்ணுடா, நீ அவளையே கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை நல்லா அமையும் சிவா. சிவா,
உம் என்னம்மா?
ஏன் மக்கா இப்படி வாடி போய் இருக்க? அப்பா சொல்றதை கேட்க வேண்டியதானே மக்கா.
அதான் அப்பா என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே அத்தைய ஊர்ல இருந்து வர சொல்லிட்டாங்கல்ல. பெத்த புள்ளியோட ஆசா பாசம்லாம் உங்களுக்கு முக்கியம் கிடையாதுமா, கௌரவம் தானே முக்கியம். உங்க இஷ்டத்துக்கு தானே நீங்க நடக்கிறீங்க.
ஏன் மக்கா இப்படி பேசுற? அப்பா எது செஞ்சாலும் உன் நன்மைக்கு தானே செய்வாங்க. இங்க பாரு சிவா, பார்வதி மக பார்வதி மாதிரி தான் இருப்பா, திமிரு பிடிச்சவளா இருப்பா, அடங்காப்படாரியா இருப்பான்னு நானும் தான் நினைச்சேன். ஆனா நல்ல பிள்ளையா இருக்காடா, உனக்கேத்த ஜோடிடா. நல்ல பெரிய படிப்புலாம் வெளிநாட்டுல போய் படிச்சிருக்கா, அழகா வட்ட பிள்ளையா இருக்கா, உனக்கேத்த ஜோடியா இருப்பா சிவா. அந்த ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை சிறப்பா அமையும் சிவா.
அம்மா, இவ்வளவு நாள் அப்பாதான் என் கல்யாணத்துக்கு தடையா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப நீங்களும் மாமா. இந்த ஜென்மத்துல எனக்கு பிரியாதான் பொண்டாட்டி. தேவையில்லாம அவளை கல்யாணம் பண்ணிக்கோ உன் வாழ்க்கை சிறப்பா அமையும், இவளை கல்யாணம் பண்ணிக்கோ உன் வாழ்க்கை நல்லா அமையும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதியம்மா. அப்புறம் அம்புட்டுட்டேன்.
அத்தே, என்ன சத்தம் இங்க சத்தமா கேட்டுச்சு?
அது வந்து அது ஒண்ணும் இல்ல ஐசு, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
ஓ அப்படியா, ஏதோ சண்டை மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்தேன்.
அது வந்து அது இங்க யாருமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போறா? ஏதாச்சும் பக்கத்து வீட்டுல டிவி பாத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த சவுண்டு கேட்டிருக்குமா? உட்காருமா ஐசு, உனக்கும் சிவாக்கும் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரி தே.
சிவா ஐஸ்வர்யாவோட பேசிக்கிட்டு இருப்பா.
அம்மா.
அட பேசிக்கிட்டு இருப்பா.
அத்தா, நீங்க ஆபீஸ்க்கு போகலையா?
ஐசு, அது வந்து அது ஆபீஸ்க்கு போயிட்டு தான் வந்தேன்.
ஓ அத்தா, ஒரு நாள் பூரா ஆபீஸ்ல இருக்க மாட்டீங்களா? ஒரு மணி நேரம் தான் இருப்பீங்களா?
ஐசு, முக்கியமான வேலையை பார்த்துட்டு வந்துட்டேம்மா. நீ என்ன சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் தான். நானும் உங்க ஆபீஸ்க்கு வந்து எப்படி வேலை செய்யறாங்க ஏது வேலை செய்யறாங்கன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கத்தான்.
அதுக்கு என்ன ஐசு, ஒரு நாள் உன்னை கூட்டிட்டு போறேன், போய் பாரு.
ஆ சரிதான். அப்பா, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து சிவா தான் இப்பதான் சிரிச்சு நான் பாக்குறேன். வந்ததுல இருந்து மூஞ்சி உம்முன்னு தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு சிரிக்க கூட தெரியுது.
அதெல்லாம் நான் நல்லா சிரிப்பேன் ஐசு. சரி ஐசு, உட்காந்துரு, நான் கொஞ்சம் ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அத்தா, இப்பதானே என்கிட்ட பேச ஆரம்பிச்சீங்க, அதுக்குள்ளேயே ரூமுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உட்காருங்க அத்தா.
இல்ல ஐசு, முக்கியமான வேலை.
ஆ ரூமுக்குள்ள என்ன அப்படி உங்களுக்கு முக்கியமான வேலை? பொய் சொல்லிட்டு போகாதீங்க அத்தா.
இருமா, போயிட்டு வந்துடுறேனே.
ம் சரி, போயிட்டு வாங்க. சிவா அத்தா சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்காங்க.
ஏதேதோ ஆசை நெஞ்சில சொல்லத்தான் தெரியல, உன்னால கண்ணு தூங்கல, எதுக்குன்னு புரியல.